அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போது உங்களுக்கு கூறப்போகும் இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் தொள்ளாயிரத்தி இருபதாவது எண்ணில் இடம்பெறுகிறது. இதை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இதை ரிவாயத்து செய்கின்றார்கள். அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கிறார்கள். அவர்களுடைய உயிர் பிரிகின்ற இறுதி வேளை, அந்த இறுதி நொடிகள் கழிந்து கொண்டிருக்கின்றன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அவர்களுடைய வீட்டுக்குள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுழைகின்றார்கள். அப்போது அவர்களது உயிர் பிரிகிறது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இரு கண்களையும் கசக்கி மூடிவிடுகிறார்கள். ஏனென்றால் அந்த கண்கள் திறந்த நிலையிலே இருக்கின்றன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், ஒருவருடைய உயிர் கைப்பற்றப்படுகின்ற போது அவரது பார்வை அதை தொடருகிறது என்று சொன்னார்கள். அதனால்தான் அந்த கண்கள் திறந்த வண்ணம் இருக்கின்றன. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவுடன் அபூ சலமா ரலியல்லாஹுடைய உறவினர்களுக்கு அபூ சலமா ரலியல்லாஹு அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்பது உறுதியாகிவிட்டது. எனவே அனைவரும் சப்தமிட்டு அழத் தொடங்குகிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை பார்த்து, அவர்களது குடும்பத்தினரை பார்த்து சொல்கிறார்கள், லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும் இல்லா பிஹைர், நீங்கள் உங்களுக்கு நல்லதே தவிர வேறு எதையும் பிரார்த்திக்காதீர்கள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் அந்த நேரத்தில் என்ன செய்வார்கள், பலர் தான் என்ன வார்த்தைகளை பேசுகிறோம் என்று தெரியாமலேயே வார்த்தைகளை வெளிப்படுத்துவார்கள். தவறான வார்த்தைகளை எல்லாம் பேச ஆரம்பித்து விடுவார்கள்.
அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அவர்களுக்கு இவ்வாறான ஒரு அறிவுரையை வழங்கிவிட்டு சொல்கிறார்கள், ஃபஇன்னல் மலாயிக்கத யுஅம்மினூன அலா மா தகூலூன், நீங்கள் கூறக்கூடியவைகளுக்கு மலக்குகள் ஆமீன் கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் என்ன கூறினாலும் அதற்கு மலக்குகள் ஆமீன் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் உங்களுக்கு எதிராக பிரார்த்தித்து விட்டால் அந்த பிரார்த்தனைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும். அந்த சந்தர்ப்பம் என்பது மிகச்சிறந்த ஒரு சந்தர்ப்பம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற சந்தர்ப்பம். அந்த நேரத்தில் நல் நலவை பிரார்த்திப்பது தனக்கும் அந்த மரணித்தவருக்கும் அந்த மரணித்தவருடைய குடும்பத்தினருக்கும் அந்த நேரத்தில் நல்லதை பிரார்த்திப்பது இருக்கிறதே, அது மிகச் சிறப்பானது. ஏன்? அவைகளுக்கு மலக்குகள் ஆமீன் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மலக்குகளுடைய ஆமீன் என்பது எவ்வளவு சிறப்புக்குரியது. எனவே மலக்குகளும் பிரார்த்திக்கிறார்கள் என்றல்லவா பொருள். அந்த துஆ அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, அங்கீகரிக்கப்படுகிறது. அப்ப இந்த விளக்கம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். என்ற பலருக்கும் ஒரு மவுத் நடந்து விட்டால் அவர்கள் இந்த விளக்கம் இல்லாமல் பல தவறான விடயங்களை எல்லாம் பேச ஆரம்பித்து விடுகிறார்கள், பல தவறான விடயங்களை எல்லாம் பேசி விடுகிறார்கள். எனவே அது மிகச்சிறந்த ஒரு சந்தர்ப்பம். மலக்குகள் ஆமீன் கூறக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் நல்லவற்றைத்தான் பேச வேண்டும், நல்லதைத்தான் அந்த சந்தர்ப்பத்திலே மக்கள் பேச வேண்டும், நல்லதையே பிரார்த்திக்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான வழிகாட்டலை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்குகிறார்கள். உண்மையிலே கணவன் மரணித்து விட்டால் மனைவிக்கு எவ்வளவு கவலை இருக்கும். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வளவு கவலையோடு அந்த சந்தர்ப்பத்தில் இருந்திருப்பார்கள். நபி அவர்கள் அவர்களுக்கும் என்ன கற்றுக் கொடுத்தார்கள் என்றால், நீங்கள் கூறுங்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லிஃப் லி ஹைரம் மின்ஹா என்று நீங்கள் துஆ செய்யுங்கள். நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அல்லாஹ்வின் பாலை நாம் திரும்பிச் செல்வோம் என்று சொல்லிவிட்டு, எனது இந்த சோதனையில் எனக்கு கூலியை தருவாயாக, இவரை விட சிறந்ததை எனக்கு பகரமாக ஆக்குவாயாக என்று துஆ செய்யுமாறு நபி அவர்கள் சொன்னார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அபூ சலமா விட எனக்கு வேறு யார் ஒரு சிறந்த கணவர் இருக்க முடியும் என்ற அந்த ஒரு உணர்வோடு தான் அவங்க அந்த துஆ பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆனால் அந்த துஆவுடைய சிறப்பை பாருங்கள். அதன் பிறகு அவர்களுடைய இத்தா முடிந்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவர்களை மணம் முடித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பை அவர்கள் அடைந்து கொள்கிறார்கள். இப்ப கியாமத் நாள் வரை அவங்க யாருதான்? அதாவது உம்மஹாத்துல் மூமினீன், மூமின்களுடைய தாய்மார்களில் ஒருவர் என்ற அந்த சிறப்பை அவர்கள் பெறுகிறார்கள். இப்ப பாருங்கள், அந்த துஆ, அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்த அந்த துஆவுடைய அந்த மகிமை, அவர்கள் அந்த துஆவை உறுதியான நம்பிக்கையோடு ஈமானோடு ஓதினார்கள், அவர்களுக்கு அந்த சிறப்பு கிடைத்தது. அதே போன்று இந்த இடத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு இவ்வாறு சொல்லிவிட்டு நபி அவர்கள் ஒரு துஆவை செய்தார்கள். அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக நபி அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிரார்த்தனை என்ன? அல்லாஹும்ம கஃபிர் லி அபி சலமா வர்ஃப தரஜதஹு ஃபில் மஹ்தியீன் வஹுலுஃப்ஹு ஃபி அகிபிஹி ஃபில் காபிரீன் வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸஹ் லஹு ஃபி கப்ரிஹி வனவ்விர் லஹு ஃபீஹி. இதில் மற்றுமொரு அந்த ரிவாயத்தில் எவ்வாறு வருகிறது என்று சொன்னால், வஹுலுஃப்ஹு ஃபி தரிகத்திஹி என்று வருகிறது. வஃப்ஸஹ் லஹு ஃபி கப்ரிஹி என்பதற்கு பதிலாக அல்லாஹும்ம அவ்ஸிஅ லஹு ஃபி கப்ரிஹி என்றும் வருகிறது. இது எவ்வளவு ஒரு சிறந்த ஒரு துஆ என்று பாருங்கள். எனவே ஒரு ஜனாசா நிகழ்ந்து விடுகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் நாம் பொதுவாக அல்லாஹும்ம கஃபிர் லஹு வர்ஹம்ஹு என்றுதான் பிரார்த்திக்கிறோம். நபி அவர்கள் கற்றுத்த இந்த துஆ எவ்வளவு சிறப்புக்குரியது என்று பாருங்கள். என்ன? அல்லாஹும்ம கஃபிர் லி அபி சலமா, யா அல்லாஹ் அபூ சலமாவை மன்னிப்பாயாக. இப்ப நாம் ஒரு மரண வீட்டுக்கு செல்கிறோம், மரணித்தவர் அவரது பேர் அப்துல்லா என்றால் அல்லாஹும்ம கஃபிர் லி அப்துல்லா என்று சொல்வது. அந்த மரணித்தவருடைய பெயரை சொல்லி பிரார்த்திப்பது, மரணித்தவருடைய பெயரை சொல்லி பிரார்த்திப்பது. நபி அவர்கள் அவ்வாறு என்ன செய்தார்கள்? பிரார்த்தித்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அடுத்து என்ன? வரஃப தரஜதஹு ஃபில் மஹ்தியீன், நல்வழி பெற்றோர்களுடைய அந்தஸ்தில் அவரை என்ன செய்வாயாக? உயர்த்துவாயாக. நல்வழி பெற்றவர்களுக்கு எவ்வளவு சிறப்பான அந்தஸ்துகளோ அந்த அந்தஸ்துகளுக்கு இவரை உயர்த்துவாயாக என்று நபி அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். வஹுலுஃபுஹு ஃபி அகிபிஹி ஃபில் காபிரீன், அவருக்கு பிறகு அவரது குடும்பத்தில் நீ பொறுப்பாளனாக இருப்பாயாக. குடும்பத்துக்காக ரசூலுல்லாஹ் துஆ செய்கிறான். பாருங்க, எவ்வளவு முக்கியமான ஒரு வார்த்தை என்று. அந்த மனைவி பிள்ளைகள் என்ன செஞ்சிடக்கூடாது, அவர்கள் அனாதரவற்றவர்களாக ஆகிவிடக் கூடாது. எனவே அவர்களை நீ பொறுப்பேற்றுக் கொள்வாயாக அவருக்கு பிறகென்று இந்த துவாவில் ஒரு சிறந்த வாசகம் வருவதை பார்க்கின்றோம். அதே போன்று வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், எம்மையும் அவரையும் மன்னித்தருள்வாயாக, அகிலங்களின் இரட்சகனே எம்மையும் அவரையும் மன்னிப்பாயாக பாருங்க, அந்த மன்னிப்பை கேட்கும் போது நம்மை முற்படுத்துவது என்ற ஒரு சிறந்த முன்மாதிரியை நாம் இதிலே பார்க்கின்றோம். வஃப்ஸஹ் லஹு ஃபீ கபரிஹி, அவரது கபரை நீ விசாலமாக்குவாயாக, அவருக்கு அவரது கபரை நீ விசாலமாக்குவாயாக. வனவ்விர் லஹு ஃபீஹி, அதை அவருக்கு பிரகாசமானதாக ஆக்குவாயாக என்ற இந்த பிரார்த்தனை இவ்வளவு அழகான ஒரு சிறந்த பிரார்த்தனை. எனவே அதாவது ஒரு ஜனாசாவுக்கு செல்கிறோம், ஒரு ஜனாசா வீட்டுக்கு செல்கிறோம், உண்மையில் நாம் பயனற்றவைகளை எல்லாம் பேசுவதை விட்டுவிட்டு இந்த சிறந்த பிரார்த்தனை நாம் என்ன செய்வது, பிரார்த்திப்பது. அதிலும் குறிப்பாக அந்த மரணம் நிகழ்ந்துவிட்ட அந்த நேரம் என்பது மலக்குகள் ஆமீன் சொல்லக்கூடிய நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் நாம் நல்லதே பிரார்த்திக்க வேண்டும். நமக்காகவும் அந்த மரணித்தவருக்காகவும் மரணித்தவரின் குடும்பத்தினருக்காகவும் நாம் நல்லவற்றை தான் பிரார்த்திக்க வேண்டும். ஏன் அது பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு சிறந்த நேரமாக இருக்கிறது. ஏன் மலக்குகள் ஆமீன் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, இது ஒரு சிறந்த ஒரு முன்மாதிரி. நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், ஒரு ஜனாசா நிகழ்ந்து விட்டால் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழகான வழிகாட்டலை இந்த செய்தி வழங்குகிறது. நபி அவர்கள் ஒப்பாரி வைத்து அழுவதை தடுத்திருக்கிறார்கள். கண்களிலிருந்து கண்ணீர் வடிக்கலாம், அதற்கு அனுமதி இருக்கிறது. எனவே அதே போன்று வா நாவையும் பேணிக் கொள்ள வேண்டும். நிறைய பேர் என்ன செய்யறாங்க, அந்த சந்தர்ப்பங்கள்ல நாவை பேணாது தேவையற்ற வார்த்தைகளை எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டிருப்பார்கள். எனவே அது மிக ஆபத்தானது. அது தொடர்பான கடுமையான எச்சரிக்கைகள் ஹதீஸ்கள்ல வந்திருக்கின்றன. எனவே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழகிய முன்மாதிரியை நபி அவர்கள் இந்த செய்தியிலே வழங்கியிருக்கிறார்கள். எனவே இந்த சிறந்த முன்மாதிரியை நாம் அறிந்து விளங்கி ஒரு ஜனாசா நடந்துவிட்டால் ஒரு ஜனாசா வீட்டில் நடந்து கொள்ள வேண்டிய இந்த சிறந்த முன்மாதிரியை நாம் செயல்படுத்துவதோடு பிறருக்கும் நாம் இதை என்ன செய்ய வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்லோர்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.